அக்கா ரொம்ப அறுக்க மாட்டேன், கவலைப்படாத என்ன. அப்புறம் அந்த பச்சை புடவை சொல்லுது, ஏ நான் எங்களை பார்த்து அக்காங்கிற, நீனுவோ கொமர மாதிரி. எப்பவுமே திமுகவை பொறுத்த வரைக்கும் அண்ணன், தம்பி, மாமன், மச்சான் இப்படின்னு சொல்லி சொல்லி வளர்ந்ததுனால தான் 75 ஆண்டு காலம் இந்த இயக்கம் இருக்கிறது. அந்த உணர்வோடு இங்கே அற்புதமான நிகழ்ச்சியை உருவாக்கி கொடுத்த அன்பிற்குரிய தலைமை இளைஞரணி தம்பி பிரதீப் குமார் அவர்களே, என் அன்பு அண்ணன், ரொம்ப நாளாக எனக்கு பழக்கம், பழைய ஆள் எங்கள் அண்ணன் இந்திரன் அவர்களே, கார்த்திக் அவர்களே, சிவசுப்பிரமணியர்கள், குட்டி என்கிற தினேஷ் அவர்களே, அன்பிற்குரிய எங்கள் எம்எல்ஏ பொறுத்த வரைக்கும் நான் கூட சொல்லுவேன், அலட்டிக்காம மனுஷன் பேசுவார். ஆமாம், அவரே சொல்லுவார், ஏன் ஏன் மாறல அடிச்சுக்கின்னு அப்படி இப்படின்னு உடம்ப கெடுத்துக்கிறேன். எனக்கு நிறைய அறிவுரை சொல்லியிருக்கிறார், நல்ல மனுஷன். அதனால தான் எங்களுக்கு பாச உணர்வு. ஏன்னா சின்ன வயசுலேருந்து நாங்கள் இந்த இயக்கத்தில் இருக்கிறதுனால நாங்கள்லாம் நிறமாறாத பூ. ஆமாம், வாழ்வு சாவு வருது இல்லை போதுன்றது இல்லை, எப்போவுமே திமுக அந்த உணர்வோடு இருக்கக்கூடிய எங்கள் அன்பிற்குரிய அண்ணன் எஸ் ஆர் ராஜா அவர்களே, இளைஞரணி மாவட்ட அமைப்பாளர், என் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய அன்பு தம்பி, இன்னைக்கு கூட அவர் ஒரு ஸ்டேட்டஸில் வச்சிருந்தார். எங்கள் காமராஜனா இன்னைக்கு தானே பிறந்த நாள், நீயும் தானே? காமராஜர் பிறந்த நாளுக்கு, கர்ம வீரர் காமராஜர் பிறந்த நாளுக்கு ஸ்டேட்டஸ் வச்சிருக்கிறார் நம்ம கோல்டு பிரகாஷ். என்ன ஸ்டேட்டஸ் கேட்டிங்கன்னா, மதிய உணவு போட்டுக்கிற திட்டத்தை இன்றைக்கி ஸ்டேட்டஸில் வச்சிருக்கிறார். அதான்டா திமுக காரன். இன்னைக்கு சிதம்பரத்தில் எம்எல்ஏ சொன்னார். எம்எல்ஏ சொன்னும்போது உங்களோட ஸ்டாலின் திட்டத்தை சொன்னார். ஒன்றை தெரிஞ்சுக்கங்கண்ணா, அவருக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அவர் எங்களை கற்றுக் கொடுத்துருக்காரு. நான் கன்னிப்பண்ண காலத்தில் இந்த ஊரில் வந்து இருக்கிறோம். அன்னைக்கு நம்முடைய சிதம்பரத்தில் தலைவர் இளைய பெருமாள். அதனால தானே இந்த கட்சி அவன் சில பேர் சொல்கிறான் இல்லை, நம்மளை சொல்கிறான் இல்லை, இந்த கட்சி இன்னைக்கு உயிரோடு இருக்குதுன்னா காங்கிரஸில் இருக்கக்கூடிய இளைய பெருமாளுக்கு அங்கே மணிமண்டபம் அம்பேத்கருக்கு சிலை வைக்கிறாருன்னா அதான் கலைஞர் தெரியுமா? இன்னைக்கு ஒரு செய்தி, இந்த தயவு செஞ்சு எல்லாரும் பேரும் சொல்லணும்னு கோச்சிக்கு வேணாம், என்ன எங்கள் ஏகாம்பரனிலேருந்து எல்லாருக்கும் வேணாம். இன்னைக்கு முக்கியமான செய்தி, உத்தரப்பிரதேசத்தில் கர்ம வீரர் காமராஜர் பிறந்த நாளில் வந்த செய்தி, உத்தரப்பிரதேசத்தில் 5000 பள்ளிக்கூடத்தை இன்னைக்கு மூடி இருக்கிறான் தெரியுமா? அப்படியே 5000 பள்ளிக்கூடத்தை இன்னைக்கு உத்தரப்பிரதேசத்தில் பிஜேபி ஆளுகிற மாநிலத்தில் 5000 ஸ்கூலை மூடி இருக்கிறான். இங்கே பள்ளிக்கூடத்துக்கு வரலன்னா அன்பில் மகேஷே போகிறார், ஃபோன் போட்டு கேட்குறாரு, ஏன் உன் பிள்ளைங்க வரலன்னு. இங்கே 2 கிலோமீட்டருக்கு ஒரு பள்ளிக்கூடத்தை கொண்டு வந்து கொடுக்குறோம் இந்த ஊரில், தமிழ்நாட்டில். அக்கா இந்த இன்ப சுற்றுலா இன்ப சுற்றுலான்னு நாங்கள் படிக்கும் போதெல்லாம் என்ன பண்ணுவானுங்க தெரியுமா? வாத்தியாருங்க இன்ப சுற்றுலாவுக்கு எங்கே இட்டு போவாங்க தெரியுமா? காந்தி மண்டபம், காமராஜனா காந்தி மண்டபம், இல்லைன்னா எக்மோர் ஸ்டேடியம், எக்மோர் மியூசியம், அப்படி இல்லைன்னா மகாபலிபுரம். 12 மணிக்கு கழுகு வந்து சாப்பிடுமா திருக்கழுக்குன்றம், அங்கே போவாங்க. இதுதான் இன்ப சுற்றுலா. என்னது இது இன்ப சுற்றுலான்னா? ஆனால் இந்த ஆட்சியில் இன்ப சுற்றுலான்னு சொல்லிட்டா எதுன்னு சொல்லிட்டா, அக்கா சரிகமாப்பால ஒரு பொண்ணு பாடினால யோகஸ்ரீ, குறிஞ்சியிலே பூ மலர்ந்து, அந்த புள்ள பாடினா இல்லை, உலகத்தையே திரும்பி பார்க்க வச்சா. எப்படி உலகத்தையே திரும்பி பார்க்க வச்சா? பி சுசீலா வந்துட்டாங்களான்னு. எங்கன்னா ராஜா அண்ணா பார்க்குறாருன்னா ஒப்பிலாமணி ட்ராக் எங்கேயோ போகுதுன்னு இல்லை, பார்த்தீங்கல்ல? இந்த புள்ள சரிகமாப்பால வர்றதுக்கு முன்னாடியே கரூர்ல நம்ம பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அங்க போய் அந்த குழந்தைய பாராட்டிட்டு வராரு இந்திரண்ணா. நீங்க பார்த்தீங்க நீங்கல்ல, அந்த புள்ள போடும்போது என்ன யூனிஃபார்ம் போட்டிருந்தா? Government uniform, அப்படி அரசு யூனிஃபார்ம். வறுமைக்கு தான் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிப்பாங்கன்னு பேரு. ஆனா இன்னைக்கு கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சா பெருமையா இருக்குதுன்னு கொண்டு வந்த ஆட்சி திமுக ஆட்சிடா. ஆனா அந்த யோகஸ்ரீனுடைய அப்பா ஒரு ஏவி போடுறாங்க. அந்த யோகஸ்ரீனுடைய அப்பா யாருன்னு கேட்டீங்கன்னா டைல்ஸ் ஓட்டுறவர். அரே டைல்ஸ் ஓட்டுறவர். டைல்ஸ் ஓட்டுறவன் யாரா இருப்பா? எஸ்சி பிசி எம்பிசி இவனா தான் இருப்பான். அவன் வீட்டு பிள்ளைய கொண்டு வந்து நிறுத்தி இன்ப சுற்றுலான்னு சொன்ன பத்தியா, பாட்டு போட்டியில முதல் பரிசு எடுக்கிறா பார் அவ, சிலம்பாட்டத்துல முதல் பரிசு எடுக்கிறா பார் அவன், கட்டுரை போட்டியில முதல் பரிசு எடுக்கிறான் பார் அவன். நான் அவரை சின்னவர்னு சொல்ல மாட்டேன், அவரா சின்னவர். மகனை ஒரு கல்ல 40 தொகுதியை பிஜேபிக்காரனை ஓட விட்டா இருப்பார். நம்ம ஆளு டெப்டி சிஎம் உதயநிதி ஸ்டாலின் அவரு விளையாட்டு போட்டியில கபடியில வெற்றி பெறான் பார் முதல் பரிசு அவனை. இது மாதிரி 160 பேரை தமிழ்நாடு முழுவதும் தேர்ந்தெடுத்து அந்த 160 பேருக்கும் தனி விமானத்துல வெனிசுலாக்கு அனுப்பி வைக்கிறாங்க. எங்க வெனிசுலாவுக்கு அனுப்பி வைக்கிறாங்க, துபாய்க்கு அனுப்பி வைக்கிறாங்க, லண்டனுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. இதுதான்டா இன்ப சுற்றுலா, இதுதான் இன்ப சுற்றுலா. நான் கேட்குறேன் அக்கா, அந்த குழந்தைங்க பாஸ்போர்ட்டுனா என்னன்னு தெரியுமா? அதுங்களுக்கு பாஸ்போர்ட்டுனா என்னன்னு தெரியுமா? அந்த குழந்தைங்களை தனி விமானத்தில் நாங்கள் அனுப்பி வைக்கிறோம். ஒருத்தன் தனி விமானத்தை பிரபு கூட சொன்னாப்புல, அவன் மேடையில் 3 நிமிஷத்துக்கு கூட வரமாட்டான் அப்படின்னு. அவன் எப்படி வருவான் 3 நிமிஷத்துக்கு? அது சரக்கு இருந்தால் தானே வர முடியும். அந்த சரக்கு இருக்குது, அது வேற. ஐயோ, நாங்கள் தனி விமானத்தில் மாணவர்களை அனுப்பி வைக்கிறோம். இவன் கீர்த்தி சுரேஷ் கல்யாணத்துக்கு நான் சொல்லப்பா, நீ வேற. அவர் பாரு த்ரிஷா ஓட்டின்னு போனார். அவர் ஏன்டா வம்புல மாட்டி விடுறதுக்கு? அந்த ஃப்ளைட்டில் 100 கோடி ரூபாய் மதிப்புள்ள ஃப்ளைட்டில் கீர்த்தி சுரேஷ் கல்யாணத்துக்கு இதை ஓட்டின்னு போறாரு. அந்த ஃப்ளைட்டில் என்னடான்னு கேட்டிங்கன்னா கட்டிலுக்குது, பெட்டுக்குது, பாருக்குது, எல்லாமே இருக்குது. இவன் எப்படின்னா அடுத்த முதல்வர் ஆக முடியும்? டேய், எஸ்ஆர் ராஜாவுன்னு சாதாரணமாக இந்த கட்சிக்கு வந்துடல. என்ன இந்தர் இந்த கட்சியில் சாதாரணமாக வந்துடல, கோல்டு பிரகாஷ் இந்த கட்சியில் சாதாரணமாக வரல. உழைச்சி இருக்கிறான்டா தெரியுமா? ரத்தத்தை சிந்தி இருக்கிறோம் தெரியுமா அந்த கட்சி. வையால நீ ஏர்போர்ட்டில் நீ ஃப்ளைட்டில் போயிட்டு அடுத்த முதலமைச்சராக வந்துடுவ, நாங்கள்லாம் குச்சி ஐஸ் சாப்பிட்டுருப்போம் இல்லை? எழுதி வச்சுக்கோ, நீ சர்க்கார் படம் தான் நடிச்சிருப்ப. 6 முறை சர்க்காரை நடத்தணும்டா திமுக கார, மறந்துடாத. என்ன, நீ கில்லி படம் தான் நடிச்சிருப்ப, நீ கில்லி படம் தான் நடிச்சிருப்ப. எங்கால் கில்லி மதி தூக்கின்னு வந்தாருப்பார். ஜனாதிபதி கையெழுத்து இல்லை, ஜனாதிபதி கையெழுத்து இல்லை, கவர்னர் கையெழுத்து இல்லை, 10 பில்ல சுப்ரீம் கோர்ட்ல பாஸ் பண்ணி கில்லி மதி தூக்கிட்டு வந்தார் பாரு. எங்க முதலமைச்சர்? இவன் வந்து நம்மளை நக்கல் காட்டுவானா? ஏய் வேற எங்கனா போ. ஃபர்ஸ்ட் என்ன சொன்னானுங்க தெரியுமா? இளைஞர்கள்லாம் சீமா பின்னாடி போயிட்டாங்களாம். இவர் வந்துதான் கேட்டார், ஏ எங்கப்பா இளைஞர்கள்லான்னு. நம்ம இளைஞர் அமைப்பாளர்களாம் உட்காந்துங்கிறாங்கன்னு. சீமான் பின்னாடி போனான்னாங்க. இன்னைக்கு ராஜீவ்காந்தி இங்கே வந்துட்டான். என் தம்பி மாணவர் அணி ராஜீவ்காந்தி இங்கே வந்துட்டான். இளைஞர்கள்லாம் இங்கே வந்துட்டான். இன்னொன்று என்ன சொன்னானுங்க, இந்த ஆட்டுக்குட்டி அண்ணாமலை பின்னாடி போயிட்டாங்கன்னு. யாரு? இது ரபேல் வாட்சி, இது 5 லட்சம் ரூபாய் நம்பர். யாரா உன்னை கேட்டாங்க 5 லட்சம் ரூபாய் வாட்சின்னு? எவனாவது கேட்டானா? ஃப்ளைட்டில் போகும்போது நம்ம எப்படி நான் உட்காருவோம்? நானும் ஃப்ளைட்டில் போய்க்கிறேன் என் பிள்ளைங்களால். ஃப்ளைட்டில் போனால் நம்ம சீட்டு ஒதுக்கப்பட்ட சீட்டில் உட்காருவாங்க. இந்த நாதாரு டோரில் எமர்ஜென்சி டோரு, காமராஜனா டோரை திறக்கிறானா ஓட போது.
நாய நீ எல்லாம் இந்த நாட்டில் தலைவராட காணாத போயிட்டான் போர். ஏய், எங்களை விமர்சனம் பண்ணுவாங்களா காணாத அவன் பின்னாடி இளைஞர்னா. இன்னைக்கு இளைஞர் எங்க இருக்கிறான் தெரியுமா? எங்க உதயநிதி ஸ்டாலின் பின்னால் கோல்டு பிரகாஷ் மாதிரி இளைஞர்கள் அணிவகுத்து நிற்கிறான்டா. கட்சி சாதாரணமா நினைச்சுக்காத நைனா. இங்க பேசும்போது சொன்னான், தம்பி பேசும்போது, தினேஷ் பேசும்போது சொன்னான், நாங்க யாருக்கெல்லாம் செஞ்சோன்னு. 11 வருஷம் ஆகுதுங்க இந்திய நாட்டினுடைய பிரதமர், இந்த நாட்டை ஆண்ட பிரதமர், ஒன்றியத்தினுடைய பிரதமர், 11 வருஷம் ஆகுது. ஆரம்பிக்கும் போது என்ன சொன்னாங்கன்னா, 2014 சொல்றான், நான் 2 கோடி பேருக்கு வேலை கொடுப்பேன்னா. 2 கோடி பேருக்கு வேலை கொடுப்பேன் நீ ஆண்டுக்கு எங்கடா போனேன்னு கேட்டா புகடா சுட்டு பொழைச்சிக்கோன்றான். என்னது எம்எஸ்சி எம்எல் இப்படின்னு நம்மால் படிக்க ஆரம்பிச்சிட்டான். அவனை புகடா சுட்டு பொழைச்சிக்கணுமா? அண்ணா ராஜா அண்ணா, என் பெரிய பையன் எங்கே படித்தான் தெரியுமாண்ணா? கலிஃபோர்னியா ஸ்டேட் யூனிவர்சிட்டியில் எம்எஸ் படித்தான் என் பையன். கலிஃபோர்னியா ஸ்டேட் யூனிவர்சிட்டியில் எம்எஸ் படிச்சுட்டு இன்னைக்கு 12 லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குறான். என் சின்ன பையன் எங்கே இருக்கிறான் தெரியுமா? லண்டன்ல இருக்கிறான், 7 லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குறான். யாரால தெரியுமா? என் கலைஞர்ன்ற ஒரு புண்ணியவானால தான் என் பிள்ளைங்க படித்தான். நீங்க எங்க பிள்ளைங்க எங்கேயோ போயிட்டானுங்கடா. இவன் புகடா சுட்டு பொழைக்கணுமா, புகடா சுட்டு பொழைக்கணுமா? ஒன்று தெரிஞ்சுக்கோ, எங்க தளபதி இருக்கிற வரைக்கும், இன்னைக்கு சொல்றதா, இன்னைக்கு சொல்லிட்டா, உலக நாட்டில் இருக்கிற தலைவர்கள்லேருந்து இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்கள்லேருந்து அன்னைக்கு கலைஞர் இருக்கும்போது எப்படி ஜார்ஜ் பெர்னாண்டஸ், இந்திரா காந்தி அம்மா, பெரியத்த ஜோதிபாஸ் போன்ற தலைவர்கள்லாம் கலைஞரை பார்த்து வியந்து போனாங்க. அதை காட்டில் இன்னைக்கு எங்க தலைவர் தளபதியை இந்தியாவுக்கு அவர் ஒரு நார்த் இந்தியன் ஒரு பொண்ணு சொல்றான், நார்த் இந்தியன் பொண்ணு சொல்றாங்க, ஸ்டாலின் எப்படி நிர்வாகம் பண்றாரு அதை போய் பாருங்கன்றான். அங்க கேட்கறான். அவரு மாசம் எங்களுக்கு 1000 ரூபாய் பெண்களுக்கு அங்க கொடுக்குறாருல, இங்க குடுறான்னு கேட்கறான். அங்க சொல்றான் சார், இங்க சொல்றேன், இப்ப சொல்றேன் சார், இங்க சொல்றேன். நாட்டில் நீங்க சொல்றீங்களா, நம்ம ஆளு முன்மொழி அண்ணன் சொன்னார் 5:45 மணிக்கு கூட்ட ஆரம்பிச்சோன்னு. இப்ப சொல்ற முன்மொழியிலிருந்து நன்றி உரை சொல்ற வரைக்கும் நம்மால் சொல்லுவான். விடியல் பயணத்தை சொல்லுவான். மகளிருக்கு விடியல் பயணம்னுவாங்க, மகளிருக்கு 1000 ரூபாய் உரிமை தொகை கொடுத்தோன்னுவாங்க, மகளிருக்கு 1வதுல இருந்து 5வது வரை பெண்களே ஆசிரியர் சொல்லுவாங்க, சொத்துல சமப்பங்கு உரிமை பெண்கள் சொல்லுவாங்க.
உள்ளாட்சியில் 50% இடஒதுக்கீடு கொடுத்துருக்கிறோன்னுவாங்க. தமிழ்நாட்டில் 11 மேயர் பெண்கள் மேயரை கொண்டு வந்தது திமுக சொல்லுவாங்க இல்ல? இப்ப சொல்றேன். இந்தியாவில் சீலா தீட்சித்னு ஒரு பெண் முதலமைச்சர் ஆண்டாங்க, ஞாபகம் இருக்கா? சீலா தீட்சித்னு ஒரு பெண் முதலமைச்சர் ஆண்டாங்க. டெல்லியை சுஷ்மா சுவராஜ்னு ஒரு அம்மா பெண் முதலமைச்சர் ஆண்டாங்க, நினைவு இருக்கிறதா? மம்தா பானர்ஜி, மம்தா பானர்ஜி உத்தரப்பிரதேச இருந்தாங்களே மம்தா பானர்ஜி. ஏன் இன்னைக்கும் வெஸ்ட் பெங்கால்ல அந்த அம்மா இருக்கிறாங்களே, அந்த அம்மா இன்னைக்கு உத்தரப்பிரதேச மேற்கு வங்காளத்தில் ஒரு பெண் முதலமைச்சர். ராஜஸ்தான்ல அங்க கூட ஒரு பெண் முதலமைச்சர் இருந்தாங்க, வசந்தராவ் சிந்தேவுடைய குடும்பத்தில். ஏன் காஷ்மீர்ல முக்தி அவங்க கூட பெண் முதலமைச்சர். ஏன் இந்த நாட்டில் ஜெயலலிதான் கூட ஒரு பெண் முதலமைச்சர் ஆண்டாங்க. இந்த பெண் முதலமைச்சர் ஆண்ட மாநிலத்தில் எங்கேயும் உரிமை தொகை கொடுக்கலம்மா, எங்கேயும் கொடுக்கலம்மா. உங்களுக்கு பஸ்ல இலவசமா பேருந்துகளை பயணம் கொடுக்கிறோமே, அதை கூட இந்த நாதாரி எடப்பாடி பழனிசாமி லிப்ஸ்டிக் ஓட்டின பஸ்ஸுன்னா, நம்ம பிங்க் கலர் பஸ் பெண்களுக்கு நம்ம கொடுக்குறோம், எடப்பாடி பழனிசாமி கிண்டல் பண்றான் லிப்ஸ்டிக் ஓட்டுற மாதிரின்னு. இந்தியாவில் எந்த பெண் முதலமைச்சரை கொடுக்கலாமா உங்களுக்கு? ஆனா இந்த நாட்டில் தாயுள்ளத்தோடு கொடுத்த ஒரே முதலமைச்சர் தமிழகத்தை ஆளுகிற நம்முடைய முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் என்பதை மறந்துடாத. ஒன்று சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன், ஏன்னா நீங்க 5:45 உட்கார்ந்துங்கிறீங்க. ஒரே ஒரு செய்தி சொல்லிட்டு முடிச்சிடுறேன். ஆவடி நாசரு அவர் என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, போய் பார்க்குறாங்க. எங்க அமைச்சர்லாம் மக்களை போய் சந்திப்பாங்க, எங்க எம்எல்ஏ எல்லாம் மக்களை போய் சந்திக்கிறாங்க இல்லையா? இந்த ஒத்துக்கணும் முன்னாடி அதிமுக எம்எல்ஏ இருந்தானே ஓட விட்டாங்க அவனை. எங்க ஆளுங்கெல்லாம் போய் சந்திப்பாங்க. ஆவடி நாசர் போய் சந்திக்கிறாரு. சந்திக்கும் போது ஒரு பொண்ணு சொல்றா, ஐயா நாங்கள் முதலமைச்சர்கிட்ட பேச முடியுமா அப்படின்றா. உடனே நாசர் என்ன பண்றாரு, போனை போட்டு முதலமைச்சர்கிட்ட கொடுக்குறாரு. அண்ணே நரிக்குறவர் மக்கள் உங்ககிட்ட பேசணுமாண்ணே அப்படின்னு. நாசர் நரிக்குறவர்கள் அல்ல, நெறி தவறாதவர்கள் அப்படின்னார். தளபதி சொன்னார், முதலமைச்சர் குடு அவங்க கையில் போனேன்னார். அந்த பொண்ணு போனை வாங்குறா. போனை வாங்கின உடனே சொல்றா, என்னம்மா என்ன வேணுமான்னாரு. சார் சார் நீங்க அழகா இருக்கிறீங்க சார். அதுவாம்மா நான் எக்ஸசைஸ் எல்லாம் பண்றேம்மா, அதனால உடம்பு. சார் சூப்பரா இருக்கிறீங்க சார். அதுவாம்மா நான் சைக்கிள் ரேஸ் எல்லாம் சைக்கிள்லாம் ஓட்டுறேன், அதனால உடம்ப பக்குவமாக வச்சுங்கிறம்மா அப்படின்னாரு. சார் உண்மையா சார் உங்களை மாதிரி ஒரு முதலமைச்சர் வரவே முடியாது. சரிம்மா என்னம்மா வேணும்? சார் எங்க வீட்டுக்கு வருவீங்களா சார்?
நம்மால் சொல்றார் முதலமைச்சர், நான் வரேன், நீ என்னமா கொடுப்பேன்னார். சார் நான் கோழிக்கறி ஆக்கி போடுறேன் சார், கறிசோறு ஆக்கி போடுறேன் சார். இது நான் நினச்சிக்கிச்சு, இவர் சொல்றதோட சரி, இவர் எங்கேருந்து வர போறாருன்னு அது நினைச்சுது. நம்மால் யாரு முதலமைச்சர் காமராஜனா சொல்றதை தான் செய்வார், செய்யறதை தான் சொல்லக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் அரசு நிகழ்ச்சி முடிச்சுட்டு ஆவடிக்கு போறாரு. நாசர் கிட்ட கேட்கிறாரு, நாசர் அந்த பொண்ணு கேட்டால அந்த பொண்ணு வீடு எங்க இருக்குதுன்னாரு. இங்க தான் இருக்குதுன்னாரு. வா போலான்னார். போறாரு. போன உடனேயும் அந்த பெண் ஆனந்த கூத்தாடுறா, எங்க வீட்டுக்கு முதலமைச்சர் வந்துட்டாங்க, எங்க வீட்டுக்கு முதலமைச்சர் வந்துட்டாங்க, ஆனந்த கூத்தாடுறா. தலைவர் போனாரு, முதலமைச்சர் போனாரு. போன உடனே முதலமைச்சர் கேட்கிறாரு, எங்கம்மா கரிசோறாக்கி போடுற நீ அப்படின்னு. அவன் என்ன பண்ணா, 2 இட்லி கோழிக்கறியை ஊற்றி முதலமைச்சர்கிட்ட கொடுத்தா. முதலமைச்சர் என்ன பண்ணார், இட்லியை புட்டு அதை தொட்டு சாப்பிட்டார். உடனே அவ கேட்கிறா, சார் எப்படி இருந்ததுங்கோ? நம்மால் சொல்றார் முதலமைச்சர், கொஞ்சம் உரப்பா இருந்ததுன்னார். அதாவது காரமா இருந்ததுதான். அதுக்கு அவ பதில் சொல்றா, நாங்க உரப்பா சாப்பிட்டதுனால தான் கொரோனா எங்ககிட்ட வரல, கொரோனாவே வரலையா? உரப்பு கொரோனால கொள்ளாட்ச பசங்களாங்கிறோம். ஏய், இதே எஸ்ஆர் ராஜா காமராஜ் இங்க இருக்கிறவங்க கொரோனாக்கு நாங்கள் வந்தோம், திமுக காரன் தான் உங்களுக்கு வந்தோம், அரிசி கொடுத்தோம், பருப்பு கொடுத்தோம், மளிகை பொருள் கொடுத்தோம், அத்தனையும் செஞ்சோண்டா. எவன் ஏடிஎம் காரன் எவன் வந்தான்? அது மேட்ரு வர்றேன், என்ன சீக்கிரம் முடிக்கணும்னாரு. அவ சொல்கிறா உரப்பாக்குதுன்னா நம்மளால் சாப்பிட்டாரு. சாப்பிட்டது 2 குழந்தை நின்றுதுன்னா, 2 பெண் குழந்தை டியூன்ஸு. அந்த குழந்தைய பார்த்து கேட்குறார், என்னம்மா படிக்கிறேன்னார். அது சொல்லுது, குழந்தை சொல்லுது, பெண் குழந்தை, நான் 6th படிக்கிறேன்ச்சு. நம்மால் முதலமைச்சர் கேட்குறாரு, ஆறாவதா ஆறாம் வகுப்பா அப்படின்னு கேட்குறாரு. அப்புறம் கேட்குறாரு, எங்கே படிக்கிறீங்க? நாங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறோம். அரசு ஸ்கூலில் படிக்கிறியா? நம்மால் நம்ம முதலமைச்சர் அரசு ஸ்கூலில் படிக்கிறியா? ஆறாவதுலேருந்து +2 படிக்கிறியா? 1000 ரூபாய் இலவசம் போ. இதாண்டா திமுக, இதாண்டா திமுக ஆட்சி, தெரிஞ்சுக்கோ. இந்த நாட்டில் நாங்கள் என்ன செய்யல சொல்லு, நின்ன செய்யல. இப்போ சொல்கிறேன், இந்த நாட்டில் திமுக மாதிரி ஆட்சி செஞ்சவனை காட்டு, அப்புறம் பேசிக்கலாம். என் முதலமைச்சர் சான் பிரான்சிஸ்கோ போனார். சான் பிரான்சிஸ்கோ போனார். சான் பிரான்சிஸ்கோ போகிறதுக்கு முன்னாடி ஒரு செய்தி, மாமல்லபுரத்தில் செஃபியாடு நடத்துகிறோம். செஃபியாடு நடத்தின உடனே உலக நாட்டில் இருக்க வீரர்லாம் வந்து பார்த்தா இது மாதிரி யாரும் நடத்த முடியாது வியந்து சொன்னான். அடுத்து கார் ரேஸ் ஆர்ட் சிட்டிக்குள்ளே நடத்துகிறோம், சென்னைக்குள்ளே போய் நடத்துகிறோம். சென்னைக்குள்ளே போய் கார் ரேஸ் நடத்தின உடனேயும் நம்ம தல அஜித் என்ன சொன்னாப்புலன்னா, இது மாதிரி கார் ரேஸ் நான் எங்குமே பார்க்கலன்னு சொன்னார். நீங்க தான் நினைப்பீங்க, அங்கே செஃபியாடு இங்கே கார் ரேஸ், இதானே நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் நம்மால் யார் பாடுறா? நம்ம முதலமைச்சர். நம்மால் கிங்குடா, நம்மால் கிங்கு. இதை நடத்தின உடனே உலக நாட்டில் இருக்கிறவெல்லாம் பார்த்தா இந்தியாவில் தமிழ்நாட்டு மாநிலம் தாண்டா முதலீடு செய்கிற மாநிலம், தலை சிறந்த மாநிலமா இருக்குன்னு அங்கிருந்து இங்க வந்தா சான் பிரான்சிஸ்கோ போனாரு, 10 லட்சம் கோடியை முதலீடு கொண்டு வந்தாரு, 32 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்த ஆட்சிதான் இந்த ஆட்சி. என்னடா நக்கல் பேசுங்கிறீங்க? சரக்கு அடிச்சுட்டு அவுத்திக்கிற சாப்பிட்டு ஒருத்தர் நட்டுக்கு பாரு. யாரு? சீமானா? சரக்கு அடிச்சு அந்த மிச்சரு சுண்டல் இப்படி தானே சாப்பிடுவாங்க. இவன் அவுத்திக்கிற சாப்பிட்டு நட்டுக்கினான். அப்போ கூட நான் காளிமுத்து மருமகனாச்சேன்னு என் தலைவன் தளபதி தாண்டா ஆளை விட்டு உன்னை காப்பாற்றினாரு. அந்த நன்றி விசுவாசம் கூட இல்லையடா உங்களுக்கு, நன்றி விசுவாசம் கூட இல்லையடா. இந்த நாட்டில் என்றைக்கும் உங்களுக்காக ஆட்சி செய்கிற மாநிலம் நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின், நம்பர் 1 முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின். நன்றி, வணக்கம்.